100 days 100 scheme சீரீஸில் டே 36 ஸ்கீம் 36. இப்போ நம்ம பார்க்க போகிறது இனிமே அறிமுகப்படுத்த போன ஒரு திட்டம். அதாவது இந்த திட்டம் நாளைக்கு தான் தொடங்கவே போகுது. உங்க கனவை சொல்லுங்க, இதுதான் திட்டத்தோட பேர். இது என்ன அப்படின்னா, மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை அவர்களின் வீடுகளுக்கே சென்று அறிந்து கொள்ளும் உங்க கனவை சொல்லுங்க திட்டம் வந்து ஜனவரி 9, 2026 அன்னைக்கு தொடங்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில. இதுல மாநிலத்தில் உள்ள 1.9 கோடி குடும்பங்களை நேரில் சென்று அவர்களின் எண்ணங்களை அறியும் பணியில் 50,000 தன்னார்வலர்கள் ஈடுபட உள்ளாங்க. இந்த 50,000 பேரும் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழுவை சேர்ந்தவங்க. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலமா இந்த திட்டம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். உங்க கனவை சொல்லுங்க இந்த திட்டம் வந்து ஜனவரி 9, 2026 அன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பாடியநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தொடங்கி வைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ இதுல ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நிறைய திட்டங்கள் செஞ்சிருக்காங்களே இந்த 5 வருடங்கள்ல. கடந்த 5 ஆண்டுகள் அமல்படுத்தப்பட்ட திட்டங்களில் பயனடைந்துள்ள பயனாளிகளின் தரவு மற்றும் விவரங்களை உறுதிப்படுத்தவும், திட்டங்களின் தற்போதைய செயல்பாட்டு நிலை குறித்து பொதுமக்களோட கருத்தை அறியவும், மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை கண்டறியவும், அவர்களது வசிப்பிடங்களுக்கே சென்று நேரடியாக அறிந்து கொள்ளும் உங்க கனவை சொல்லுங்க அப்படிங்கிற திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் ஜனவரி 9, 2026 தொடங்கி வைக்க இருக்கிறாங்க. இதுல 1.91 கோடி கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள குடும்பங்களை சந்திச்சு அவங்களுடைய கனவுகள், அவங்க பயன்பெற்ற திட்டங்கள், இது எல்லாத்தையுமே 50,000 தன்னார்வலர்களை ஈடுபடுத்தி கண்டறிகிற ஒரு முயற்சி. ஓகேங்களா? இந்த களப்பணி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலமா மேற்கொள்ளப்படுகிறது. தென் இதுல பாத்தீங்க அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த 50,000 பேர் தன்னார்வலர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த கருத்துக்களை பதிவு செய்ய தமிழ்நாடு மின்னாளுமை முகமை மூலமா ஒரு கைபேசி செயலியும் உருவாக்கப்படுகிறது. இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா தன்னார்வலர்கள் தங்கள் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் 2 முறை போவாங்க. முதல் முறை வீட்டிற்கு செல்லும் போது விண்ணப்ப படிவத்தின குடும்பத் தலைவர் அல்லது உறுப்பினர்கிட்ட கொடுப்பாங்க. அவ்விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்டுள்ள அரசு திட்டங்களின் பெயர் பட்டியல் விவரங்களை அவர்களிடம் தெரிவித்து படிவத்தினை பூர்த்தி செய்து கொள்ளும்படி கூறுவர். 2 நாட்களுக்கு பிறகு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அந்த படிவத்தை வந்து சரிபார்த்து கைபேசி செயலில் பதிவேற்றம் செய்வாங்க. கைபேசி செயலில் பதிவேற்றம் செய்த பின்னர் அந்த குடும்பத்திற்கு தனித்துவமான அடையாள எண்ணுடன் கூடிய கனவு அட்டையை வந்து கொடுப்பாங்க. இதுதான் இந்த ஸ்கீமோட நோக்கம். இது வந்து அரசாங்கம் வந்து எதிர்காலத்துல உங்களோட கனவுகள் தேவைகளை கண்டறியறதுக்காக இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. அதான் உங்க கனவை சொல்லுங்க அப்படிங்கிற இந்த திட்டத்தோட பேர். KalaQ Academy யோட GS batch 1899, Tamil batch 1333. Course purchase பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணுங்க.